ஃப்ரெண்ட்ஸ், ஆர்வ கோளாறுல நான் ஜம்ப் பண்ணி வந்தேன். இங்கே நல்லா வழுக்கி விழுந்துட்டேன். ஆறு நாள் நம்ம வீடியோ போடவே இல்லை, ஒரு சின்ன சின்ன வேலையால்.
ஊந்தனா காலி. ஃப்ரெண்ட்ஸ் ஊந்தாச்சு, நம்மளும் ஊந்தாச்சு. அந்த இடத்த வலிக்கு ஊந்து அந்த தண்ணியில் வாக்கியாவிலே இங்கே தான் ஊந்து வாடுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆர்வ கோளாறுல நான் ஜம்ப் பண்ணி வந்தேன். இங்கே நல்லா வழுக்கி விழுந்துட்டேன், செப்பல் வழுக்கி.
செப்பல் போட்டுனே வரக்கூடாது. ஷூனாச்சும் கொஞ்சம் கிரிப்பு கொடுக்கும். அப்பா கை காலெல்லாம் ஒதுந்து.
ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஐஃபோனுன்றதால தப்பிச்சுது, ஏதோ வாட்டர் ப்ரூஃப்ன்றதால. இதுவே வேறு ஏதோ ஃபோனாக இருந்தால் நேரம் ஃபோனே காலி ஆகிட்டுருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு நாள் நம்ம வீடியோ போடவே இல்லை, ஒரு சின்ன சின்ன வேலையால். பேக்கப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வீடியோ இருக்குது. ஸோ எடிட் பண்ணி போட்டிருக்கலாம், அது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும். முத்தியாலமடுவா இது வரைக்கும் ரெண்டு பார்ட்டு நம்ம போட்டிருக்கோம். இது கடைசி பார்ட்டு, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஃபால்ஸுக்கு வரதான் நாங்கள் அவ்வளோ தூரம் வந்து கடந்து வந்தோம். ஸோ உண்மையிலேயே வந்து வேறு லெவலாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ஃபால்ஸ். ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான் இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி கொட்டுற அழகை பாருங்கள். சும்மா அரிசி கொட்டுற மாதிரி சும்மா பல பல பலன்னு ஒயிட் கலரில் எப்படி கொட்டுது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்பவே வந்து த்ரில்லிங்காக பயங்கரமாக இருந்தது. ஏன்னா வந்து ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணோம் குளிச்சுக்கிட்டு.
சும்மா அப்படி இருக்கு, ஐயோ வேற லெவல்ல இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம ஃபால்ஸில் குளிக்கிறோன்னா காதுக்கு பாதுகாப்பாக நம்ம எப்போவுமே செட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து அது வந்து அந்த சவுண்டில் வந்து நம்ம காது வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் எப்போவுமே சேஃபாக நம்ம வந்து குளிக்கிறது தான் பெஸ்ட்டு.
என்ஜாயாக இருக்கு. சரி ஓகே, நான் போய் குளிச்சுட்டு வரேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். எப்பவும் வந்தவொடனே வீடியோ எடுக்கக்கூடாது, போய் என்ஜாய் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் வீடியோ கவரேஜ் பண்ணலாம். வீடியோ எடுக்கணும் அதுக்கப்புறம் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மலை மேலே ஏறி அந்த ஃபால்ஸுக்கு டாப்பில் போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வாங்க போய் பார்க்கலாம்.
எப்போ இது வேணா ஏறான், மேலே ஹைட்ல ஏறலாம். ஐயோ ஆ நல்லா குளிச்சாச்சு.
Back back camera.
ஓ மேலே ஏறணும். ஆமா bro, distance distance, careful careful. ஆவா வேற லெவல்.
ಓಯ್, ವಿಡಿಯೋ ವಿಡಿಯೋ ಮಾಡೋ ವಿಡಿಯೋ.
இவருக்கு எப்படி ஊந்தானே காலி. மணி அஞ்சு ஆயிடுச்சு, நாங்கள் சீக்கிரம் போய் ஆகணும். Time over. Be careful. ஆமா bro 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 be careful bro. No risk, no risk, careful.
சும்மா செய்யணும். ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே வந்து பயங்கரமான த்ரில்லிங்காக இருக்குது. நான் தெரியாமல் இது மேலே ஏறிட்டேன். இது ரொம்ப செங்குத்தாக இருக்குது. விழுந்தனா பாருங்கள், இந்த பள்ளத்தில் விழ வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். அவங்க பசங்க ரெண்டு பேரும் எல்லாருமே ஏறிட்டாங்க, மூணு பேருமே. இப்போ நான் தான் ஏறணும். செப்பல் வேற வழுக்குது. சரி, நம்ம செப்பல் எங்கேயே வைக்கலாம். ஐயோ இங்க பாருங்க எப்படி இருக்குண்ணா. ஐயோ அம்மா, ஏறப்ப ஏறட்டும், இறங்குறப்ப ஏறப்ப ஏறட்டும், இறங்குறப்ப பயமா இருக்கு. எனக்கு அட்வென்ச்சர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு நாள் வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது இப்போதான் என்ன நிறைவேறி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்கு. இப்படி தான் நாங்கள் வந்தோம், இந்த வழியில தான் வந்தோம். இப்போ இது மேலே ஏறணும். சரி ஓகே, இந்த கேர்ஃபுல்லாக ஏறும். ஓ ஷிட், எனக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. ஆனால் இது லைட்டாக பாறை வழுக்கி விட்டா முடிஞ்சுது, அப்படியே சல்லுன்னு போக வேண்டியதான் கீழே. இதில் வேற பேக் வேறு சும்மா எனக்கு கொஞ்சம் கால்லாம் கூசுது. பேக்கை கைட்டி வச்சலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மேலே பேக் எடுத்துட்டு போனால் உயிருக்கு ஆபத்து. ஓகே இங்கே பாருங்க, கரெக்டாக இங்கே ஏதோ கடிச்சிது. ஆனால் வந்து அது என்னென்னு என்னென்னா கட் எறும்பு தான் கடிச்சு, காட்டு எறும்பு கடிச்ச உடனே பயங்கரமாக வலிக்குது. நல்ல வேளை அது எறும்பை பார்த்தேன், இல்லைன்னா நமக்கு டவுட்டாகவே இருக்கும் என்ன கடிச்சிதுன்னு, அப்படி ஒரு பயமாகவே இருக்கும். உண்மையிலே வந்து வேறு லெவலு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தோன்னா இது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆர்வக்கோளாறு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா இது ரிஸ்க் இது. ஏன்னா வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஆம்புலன்ஸ் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம மெயின் ரோட்டுக்கு போகணும். மெயின் ரோடு இல்லை, கரெக்டாக அந்த அந்த ஃபால்ஸுக்கு வர்றதுக்கு ஒரு ரவுண்டான மாதிரி இருக்கும். கரெக்டாக நம்ம மெயின் டவுனுக்கு போகணுன்னா இங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். சரி ஓகே, வாங்க போகலாம். நல்ல வேளை செப்பலை வந்து தூக்கி போட்டதால் கொஞ்சம் நான் இறங்குறதுக்கு ரொம்ப
ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபால்ஸு கொட்டுற இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம்.
லாபம்.
கடைசியில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மேலே ஏறிட்டாங்க. ஆனால் என்னால் ஏற முடியல. ஸோ நம்மளால் நம்மளால் முடியலன்னா நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து பாறை வழுக்கிச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஸோ அதனால் ரிட்டர்ன் போகிறேன்.
நம்ம மறுபடியும் செப்பலை தூக்கி அது கூட போட வேண்டியதான். கரெக்டாக அடித்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஞாபகமாக. ஏன்னா வந்து அப்போ தான் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக அடுத்தடுத்த வீடியோ போட முடியும்.